திட்டக்குடி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் அமைச்சர் சி வே கணேசன் கூடுதலாக புதிய வகுப்பறை கட்டிடங்களுக்கு அடிக்கல் நாட்டினார். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் ஒன்பது கோடியே ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் கூடுதலாக இருபத்தி மூன்று புதிய வகுப்பறை கட்டிடங்கள் கட்டுவதற்கு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வே கணேசன் அடிக்கல் நாட்டி சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சிக்கு கல்லூரி முதல்வர் பேராசிரியர் மணிகண்டன் வரவேற்புரையாற்றினார். முனைவர் பொன்னுசாமி நன்றியுரை கூறினார். இந்நிகழ்ச்சியில் திமுக நிர்வாகிகள் ஒன்றிய செயலாளர் பட்டூர் அமிர்தலிங்கம், சிவ தியாகராஜன் செம்பியன், திட்டக்குடி நகர செயலாளர் பரமகுரு, ஒன்றிய துணை செயலாளர் தொல்லார் ராஜேந்திரன், கவுன்சிலர் இளையராஜா, சேதுராமன், விக்னேஸ்வரன், மணிகண்டன் மற்றும் நூற்றுக்கும் மேற்பட்ட கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் மாண்புமிகு சி
தன்னம்பிக்கை வேண்டும், நம்மளால முடியும். அதுவும் உங்கள் மீது உங்களுக்கு நம்பிக்கை வேணும். வேற யாராவது ஹெல்ப் பண்ணா எப்படி நினைக்க முடியும்? உங்கள் மீது நம்பிக்கை வேண்டும். அடுத்தது முடியும் என்று எண்ணுங்கள், முடியும் என்று எண்ணுங்கள், முடியும். நடக்கும் என்று எண்ணுங்கள், நிச்சயமாக நடக்கும். முடியாது என்பது உலகத்தில் எதுவும் இல்லை, முடியாது என்பது உலகத்தில் எதுவும் இல்லை. வாழ்க்கையில் முன்னேற அதை பற்றி சிந்தனை, எப்படி வாழ்க்கையில் முன்னுக்கு வரலாம் அப்படின்னு சிந்திக்கணும். சிந்திச்சா மட்டும் போதுமா? அதற்கேற்ற உழைப்பு, வாழ்க்கையில் முன்னேற அதை பற்றிய சிந்தனை, அதற்கேற்ற உழைப்பு. வாழ்க்கையில் ஏற்படும் தடைக்கற்களை, வாழ்க்கையில் ஏற்படும் தடைக்கற்களை உடைத்து அந்த கற்களை படிக்கட்டுகளாக மாற்றி வாழ்க்கையில் முன்னேற வேண்டும்.